போலீஸுங்க வரதுக்குள்ள நானே போய் சரண்டர் ஆயிடுறேம்மா.
யாரும் உன்னை தேடி எல்லாம் வரமாட்டாங்க. நீ கொஞ்சம் அமைதியா இரு.
கண்டிப்பா வருவாங்கம்மா. வந்ததும் வீட்ல இருக்கிற மொத்த பேரையும் டார்ச்சர் பண்ணுவாங்க. அவங்க வரதுக்குள்ள நானே போய் சரண்டர் ஆயிடுறேன்.
போலீஸ் வந்தா என்ன பண்ணணும்னு நான் பாத்துக்கிறேன். நீங்க இங்க இருக்க கூடாது. நீங்க ட்ரிப்புக்கு கிளம்புங்க.
இங்க கிளம்ப சொல்றடா?
மா, ட்ரிப் பிளான் பண்ணிருந்தோம் இல்லம்மா, அதான் உங்களை எல்லாம் போக சொல்றேன். நான் மட்டும் எங்க வீட்ல இருக்கேன். இனியா இந்த வீட்ல இருக்கிறது சேஃப் இல்ல.
இல்ல டாடி, நீங்க எல்லாரும் கிளம்புங்க. நான் வீட்லயே இருக்கேன். போலீஸ் வந்தா நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்லிடுறேன்.
மாதிரி பேசிட்டு இருக்காத. பாக்யா, நீ பசங்களையும் அம்மாவை கூட்டு கிளம்பு.
எல்லாருமே சேர்ந்து அங்க போலாம்.
அலியா இருந்தா போலீஸ் சந்தேகப்பட மாட்டாங்க. சொல்ல வீட்ல ஒரு ஆள் இருக்கணும் இல்ல? ஆ இருக்கேன், நான் பாத்துக்கிறேன்.
கேள்வி கேட்கறதோட நிறுத்திடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
என்ன நடந்தாலும் நான் பாத்துக்கிறேன். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நீங்க உடனே இனியா கூட்டு கிளம்புங்க.
நான் இங்கே உன் கூடவே இருப்பேன்டா.
என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க? இங்க இருந்தா சேஃப்டி இல்லம்மா.
என்னால என் புள்ளைய தனியா விட்டுட்டு போக முடியாதுடா.
இறந்து போனது சுதாகரோட பையன். அவங்க பையன் சாவுக்கு அவங்க பழி வாங்கணும்னு நினைப்பாங்களா மாட்டாங்களா? அவங்க இனியாவை தான் டார்கெட் பண்ணுவாங்க. முதல்ல இனியாவை நம்ம அவங்க கிட்ட இருந்து ப்ரொடெக்ட் பண்ணணும். அதுதான் நம்ம பிரையாரிட்டி. எனக்கு என்ன ஆனாலும் நான் பாத்துக்கிறேன். நீ அம்மாவையும் குழந்தைங்களை கூட்டு உடனே கிளம்பு.
போறதுன்னா எல்லாரும் போலாம். நீ இங்கதான் இருப்பேன்னு சொன்னா நான் உன் கூட தான் இருப்பேன்.
சரி, நானும் அம்மாவும் இருக்கோம். அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நான் பாத்துக்கிறேன். நீங்க கிளம்புங்க. சொல்றத புரிஞ்சுக்க எழில். ஓகே, எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு நிமிஷமும் தாமதிக்காம இங்க இருந்து கிளம்புங்க. கிளம்புங்க.
ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்க, நாங்க வரோம்.
ஓகே, என்ன நடந்தாலும் நான் பாத்துக்கிறேன். நீ இனியாவையும் பாக்யாவையும் பாத்துக்க. என்ன பத்தி கவலைப்படாதீங்க. என்ன நான் பாத்துக்கிறேன். தைரியமா இருங்க.
நீங்க தானே கோபிநாத்?
நான் தான் கோபிநாத்.
உங்க ஒய்ஃப் baakiyalakshmiயும் உங்க பொண்ணு இனியாவும் எங்க?
இங்க எதுக்கு சார் விசாரிக்கிறீங்க?
ஏன் உங்களுக்கு எதுவுமே தெரியாதா?
இல்லையே.
உங்க மருமகன் நிதிஷ் இறந்துட்டாரு, அதுவாது தெரியுமா?